கடகராசி தமிழ் நண்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நமது கடகம் டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் நமது ராசி பலன்களை கண்டு வருகிறோம். இன்றைய ராசி பலனை காணலாம். இன்று இருபத்தி ஆறு மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே இருந்தாலும் இன்று உங்கள் கிரக நிலைகளின்படி ராசி அதிபதி சந்திரன் ஐந்தில் நீச்சமடைந்து வலுவிழந்து காணப்படுகிறார். இது ஒரு சிறப்பான கிரகநிலை என்று கூற முடியாது. இன்று நீங்கள் சிறிது கவனமாக இருக்க வேண்டும். இன்று உங்கள் உடல்நலத்தை நீங்கள் கவனமாக கவனித்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு தேவையில்லாத செயல்களும் செய்து உடல்நலத்தை கெடுத்துக் கொள்ள வேண்டாம். மேலும் நீங்கள் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். பண விஷயங்களில் நீங்கள் சிக்கனமாக செலவு செய்து பணத்தை மிச்சப்படுத்துவது சிறப்பானதாக அமையும். நீங்கள் தேவையற்ற ஊடகங்களில் செய்திகளை அனைத்தையும் நம்பிக்கொண்டு எந்த ஒரு நடவடிக்கைகளையும் ஈடுபட வேண்டாம். தவறான செய்திகளை இன்று நீங்கள் கேள்விப்படுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உள்ளது. எனவே நீங்கள் ஃபேக் நியூஸ் அல்லது நடக்காததை நடந்ததாக யாராவது கூறினாலும் இன்று நீங்கள் ஆராயாமல் எதையும் நம்ப வேண்டாம். இதனால் உங்களது மன உளைச்சல்கள் அதிகரிக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் உள்ள உண்மைத்தன்மையை ஆராய்ந்து சரியான முடிவுகள் எடுப்பது உங்களுக்கு இன்று மிகவும் நன்மை பயக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தொழில் வளர்ச்சி நன்றாகவே இருக்கும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செய்யும் காரியங்களில் வெற்றிகள் காண சிறிது வாய்ப்புகள் உள்ளன. இன்றைய பொருளாதார நிலை உங்களுக்கு போதுமானதாகவே இருக்கும். வரவு செலவு இரண்டுமே உங்களுக்கு நலமாகவே இருக்கும். கடகராசி நேயர்களின் அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் ஆரஞ்சு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் மூன்று. நன்றி நண்பர்களே. நமது சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவில்லை என்றால் இன்று சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் சேனலை நீங்கள் கிளிக் செய்து கொள்ளவும். இதனால் தினமும் அதிகாலையிலேயே நான் போடும் வீடியோக்கள் உங்களது மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்தடையும். மீண்டும் நாளை ராசி பலன்களுடன் உங்களை புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.